வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போது ரசம் வைக்க போகிறேன். மிளகு ரசம் வைக்க போகிறேன். பாருங்கள், மூணு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் புளி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் வச்சுருக்கிறேன். அந்த கூடை போட்டு கரைக்கிறதுக்கு கொஞ்சோன்னு மிளகா பொடி, ஒரு கால் ஸ்பூன் ம மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் மிளகா பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சுருக்கிறேன். அது தண்ணிக்குள்ளே போட்டு கரைச்சிருவேன். அது கொஞ்சம் போட்டு கரைச்சிங்கன்னா ரசம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். இப்போ அதுக்கு அரைக்கக்கூடிய அதில் அரைக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது மட்டும் பாட்டி நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மிளகு, சீரகம், மல்லி போட்டிருக்கேன். இந்த தக்காளி, கொத்தமல்லி தழை, புளி, கருவேப்பிலையெல்லாம் போட்டு கரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு, இந்த மிளகாப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள். மிளகாத்தூள்லாம் அதிகமாக இல்லை, கொஞ்சமாக கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிறதுக்காக ரசம். பாருங்கள், பூண்டு பல் ஒரு கட்டி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா நுணுக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக இதை போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். பாட்டி நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மிளகு மல்லியெல்லாம் நுணுக்கிட்டு சீரகம், கடைசியாக பூண்டு பல் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டேன் பாட்டி. பாட்டி ஒவ்வொரு தட்டி தான் போடுவேன். ஒரு ஒரு ரசத்துக்கு ஒரு ஒரு மாதிரி செய்வேன். இந்த ரசம் மீன் பாட்டி மீன் வறுத்துட்டு இந்த ரசம் செய்ய போகிறேன். காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. மீனை சட்டி காய வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் இருந்தால் நெய்யில் தாளிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் வரமிளகாயும் வச்சுருக்கேன், போட்டுட்டேன். பாருங்கள், கருவேப்பிலை போட்டேன். நுணுக்கி வச்ச பொடியும் போட்டேன். வீடியோ ஆன் பண்ணலை. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை இப்போ நுணுக்கி வச்சேன் இல்லையா, பூண்டு, மல்லி, சீரகம், மிளகு அதையும் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். அந்த பூண்டோட பச்சை வாசம் போட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டு கரைங்க, அப்போ தான் தக்காளி கரையும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பாட்டி கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சது காலி ஆயிடுச்சு. காலையில் தான் ஊற வச்சேன். பாருங்கள், காலையில் ஊற வச்சேன். இது கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி காமிச்சிருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த ரசம் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இந்த ரசம் அப்படியே நுர வரட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம். இங்கேருந்து இந்த மீன் தான் வறுக்க போகிறேன். ரசம் வச்சுருக்கிறேன், சாம்பார் இருக்குது. இந்த மீன் தான் வறுக்க போகிறேன். இந்த மீனில் நான் பாறை மீன், பெரிய பாறை மீன், ஒன்றும் நான் போடலை. மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், இவ்வளோ தான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே நான் இந்த மாவு பொருள் எதுவுமே போடலை. இது மட்டும்தான் போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. இது போட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ இந்த மீன் தான் வறுக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பாறை, பெரிய பாறை இது. இந்த மாதிரி ரசம் வரும்போது சுற்றி இந்த மாதிரி கொதிக்கிற அளவுக்கு வரும்போது ஒரு தடவை கிளறி விடுங்க. அப்போ இந்த பொ கீழே மேலே பொங்கி வந்திருக்கிற மசாலாலாம் கீழே போகும். இப்போ திரும்பி ஒரு தடவை பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கிளறி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கொத்தமல்லி தழையை போட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. இப்போ ரசத்தை இறக்கி வச்சுட்டு மீன் வறுத்துடலாம். பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன், வானொலியை காய வச்சுட்டேன். மீனை போட்டுக்கலாம். பாட்டி பாருங்கள், மீன் வறுத்தாச்சு, ரசமும் வச்சாச்சு. இந்த ரசம் வீடியோ மீன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.